முடித்த அந்த பல்கலைக்கழகத்தினுடைய கட்டடத்தை நீங்கள் இன்னும் செயலுக்கு கொண்டு வரவில்லை. எத்தனையோ சாதனை. அண்ணன் அவர்கள் மருத்துவக் கல்லூரி தந்திருக்கிறார். மருத்துவக் கல்லூரி மட்டுமல்ல, அந்த மாணவர்கள் படிப்பதற்கு வசதியாக இடஒதுக்கீடு தந்திருக்கிறார். அதுவும் தாய்மார்களுக்காக அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் திரும்ப திரும்ப செய்திருக்கிறார். இத்தனையும் செய்தவர் அண்ணன் எடப்பாடியார். இவரை பார்த்து சவாலுக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது நியாயமில்லை என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒன்றே ஒன்றுதான் நாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஒரு நபர் இருக்கிற வரைக்குமே காவிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் தமிழர்களுக்கு உரிய நீதியானது கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
காஷ்மீரத்திலே சுற்றுலா பயணம் போயிருந்தார்கள். பகல்காம் பகுதிக்கு போனபோது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவர்களை சுட்டுக் கொன்று விட்டார்கள். உடனே இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்பதை கையிலே எடுத்து அவர்களை பழி தீர்த்தார்கள். நான் தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், நம் தாய்மார்கள் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்த வேண்டும். துப்பாக்கியால் அல்ல, தோட்டாக்களால் அல்ல, வெடிகுண்டால் அல்ல. ஆபரேஷன் சிந்தூர் அண்ணன் எடப்பாடியாருக்கு ஆதரவாக வாக்குச்சீட்டிலே போட்டு நீங்கள் வெற்றி தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், கொங்கு நாட்டு தங்கம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திட்ட சிங்கம், மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். எல்லாம் பலத்த கைத்தட்டல். என் அன்பு சகோதரிகளே, பலத்த கலத்த.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி கள்ளக்குறிச்சி இந்த பகுதியை குலுங்குகின்ற அளவுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை சகோதரிகளும் இங்கே குழும்பி எதிரிகளை வீழ்த்துவதற்கு புறப்பட்டு விட்டீர்கள். நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திமுக எதிரியை வீழ்த்துவதற்கு சூளுரை ஏற்று கடல் போல் மகளிர் வெள்ளம் இங்கே குழுமி இருக்கின்றது. எந்த திசை நோக்கினாலும் மகளிர். இந்த மாவட்டமே குலுகின்ற அளவிற்கு, தமிழகமே கள்ளக்குறிச்சியை நோக்கி பார்க்கின்ற அளவுக்கு மகளிர் வெள்ளம். உடைய ஆரவாரம் எழுச்சி. நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி அதிக இடங்களிலே வென்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த கள்ளக்குறிச்சி பகுதியிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக மகளிர் எழுச்சியை பார்க்கின்ற பொழுது ஆட்சி அமைந்து விட்டது. அண்ணா திமுக ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். சாதிக்கக்கூடிய திறமை படைத்த, வல்லமை படைத்தவர்கள் நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள். இந்த சிறப்பான எழுச்சியான மகளிர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ, உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் திரு ரா குமரகுரு அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர்.
அருமைச்சார் முன்னாள் எம்எல்ஏ திரு பிரபு அவர்களே, முன்னாள் எம்பி திரு டாக்டர் கே காமராஜ் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, வரி வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்திலே பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, வரி வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிரை சேர்ந்த மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரு பகுதியில் இருக்கின்ற மகளிரை சேர்ந்த நிர்வாகிகளே, இங்கே திரளாக குழுமிருக்கின்ற எனது அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இங்க ஒரு நான்கு ஐந்து நாளுக்கு முன்பு என்று கருதுகிறேன், எனக்கு முன்னாலே அக்கா வளர்மதி அவர்கள் குறிப்பிட்டார்கள். எங்கே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகிறது அவர் உரையாற்றுகின்ற பொழுது குறிப்பிட்டார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஐந்து சதவீதம் தான் நிறைவேற்றப்பட்டது என்று ஒரு பொய்யான செய்தியை வெளிப்படுத்தி சென்றிருக்கின்றார். சிந்தித்து பாருங்கள், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தோற்றுவித்தது அண்ணா திமுக ஆட்சி. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மாவட்ட மக்களுடைய கோரிக்கை ஏற்று, அருமைச்சார் குமரகுரு அவர்களுடைய கோரிக்கை ஏற்று, இந்த பகுதியில் இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை கோரிக்கை ஏற்று, கழக நிர்வாகிகளை கோரிக்கை ஏற்று, பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று, இந்த மாவட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்ததே அண்ணா திமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம். திரு ஸ்டாலின் கொண்டு வந்த மாவட்ட ஆட்சியாளர் அல்ல, அண்ணா திமுக ஆட்சியிலே அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த திட்டத்தை தான் திமுக ஆட்சியிலே முடிவிட்டு திறந்து வைத்திருக்கின்றார். நாம் பெற்ற பிள்ளைக்கு ஸ்டாலின் பெயர் வைத்திருக்கின்றார். அவ்வளவுதான் அவருடைய சாதனை.
திரு ஸ்டாலின் அவர்களே, சேலஞ்சு பண்றீங்க, எதிலே சேலஞ்சு பண்றீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்ற பணிகள் குறித்து சேலஞ்சு பண்ணுகிறீர்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்திலே சேலஞ்சு பண்றீர்களா? இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வரவிற்கு பிறகு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளோ சோதனைக்கு இடையிலே ஆட்சி பொறுப்பேற்று திறமையான நிர்வாகத்தின் காரணமாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏற்றம் பெறுவதற்கு அடிக்கல் நாட் அடிக்கல் நட்டவர்கள் நம்முடைய இருவரும் தலைவர்கள். உடைய ஆட்சியிலே மக்கள் என்ன நன்மை பெற்றார்கள் இந்த மாவட்டத்திலே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டு குடி திட்டத்தை நாங்கள் கொண்டு வர முயற்சித்தோம், அடிக்கல் நாட்டினோம். அதையும் ரத்து செய்ததுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. குடிப்பதற்கு குடிக்கின்ற தண்ணீரை கூட தடுத்து நிறுத்திய அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு சுதந்திரம் அடைந்து எத்தனை ஆண்டுகாலம் ஆகிறது? நாம் சுதந்திர ஜனநாயக நாட்டிலே வாழ்ந்தாலும் மக்களுக்கு தேவை.
சிறுமி முதல் முதியோர் வரை இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்ட நிகழ்வுகள் அன்றாட தொலைக்காட்சியிலே பத்திரிகையிலே வந்த வண்ணம் இருக்கின்றது. அண்ணா பல்கலைக்கழகம், அங்கே மாணவிக்கு பாலியல் கொடுமை. இன்று வரை அந்த யார் அந்த சார் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த அரசாங்கத்தால் திட்டமிட்டு அவர் இன்றைக்கு பாலியல் துன்பத்திற்கு ஆளாகப்பட்டார். அதோடு திருவண்ணாமலையில் இன்றைக்கு லாரியிலே இரண்டு பெண்கள் செல்லு சென்று கொண்டிருந்த பொழுது வழியிலே காவல்துறை சேர்ந்தவர்கள் அவர்களை அந்த ரெண்டு பெண்மணியும் இறக்கி ரெண்டு இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று அவருடைய தாயின் கண்ணெதிரே அவருடைய மகளை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவையா? அதே போல சென்னை விருகம்பாக்கம் பெண் காவலருக்கு திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே பாதுகாப்புக்கு சென்ற அந்த காலகட்டத்திலே சிலர் அவருக்கு பாலியல் சீண்டல் ஏற்படுத்தினார். இப்படிப்பட்ட அவலநிலை தான் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை, அந்த பாலியல் வன்கொடுமையின் மூலமாக இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த பிறகு.